அன்பான தேவ ஜனமே, Victory Gospel Church விடுதலையின் சுவிசேஷ சபை வழியாக உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று தேவன் உங்களுக்கு தரும் ஆவிக்குரிய மன்னா என்ன அப்படின்னா, சங்கீதம் 42:1, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. ஒரு மான் எவ்வாறு தாகம் எடுக்கும் போது நீரோடைகளை தேடி போகிறதோ, நாமும் நமக்கு ஆவிக்குரிய தாகம் எடுக்கும் போது கண்டிப்பாக தேவனை தேடி போகணும். அவ்வாறு போகும்போது நம்முடைய தாகத்தை தேவன் தீர்க்க வல்லவராய் இருக்கிறார். ஏனென்றால் அவரே அந்த ஜீவநதி. ஜீவநதி அப்படின்றது ஆவிக்குரிய அர்த்தமும் இருக்கிறது. அவரிடம் நமக்கு கிடைக்கக்கூடிய அபிஷேகம், அதை நாம் பெற்றுக்கொண்டு வாழ்வோமானால் மாம்சத்துக்கும் சரி ஆவிக்கும் சரி தேவன் என்ன பண்ணுவார்? தாகத்தை தீர்க்க வல்லவராய் இருக்கிறார். இந்த வசனத்தின் மூலமாய் தேவன் உங்களை ஆசீர்வதித்து இன்னுமாக வழிநடத்துவார் என்று நான் நம்புறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.